வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு புறப்பொருள் வெண்பாமாலை. புறப்பொருள் வெண்பாமாலை நூல் பற்றியும் அந்த நூலினுடைய ஆசிரியர் பற்றி, நூலின் அமைப்பு இதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. புறப்பொருள் வெண்பாமாலை பொருள் இலக்கணத்தை அகப்பொருள் புறப்பொருள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையில் பிரிக்கிறது உண்டு. ஏற்கனவே அகப்பொருள் பற்றி முந்தைய பதிவுகள்லேயே பார்த்துருக்கோம். இந்த பதிவில் புறப்பொருள் இலக்கணத்தை பற்றி பார்க்கலாம். புறப்பொருளுங்கிறது என்ன அப்படின்னா தலைவனுடைய ஆட்சி முறை, அவனுடைய வெற்றி, அவனுடைய சிறப்புகள், அவனுடைய வீரம், இதெல்லாம் பற்றி விரித்து கூறக்கூடிய நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. புறப்பொருள் வெண்பாமாலை நூலாசிரியர் பற்றி பார்க்கலாம். இந்நூலின் ஆசிரியர் ஐயனாரிதனார். இவர் சேரர் பரம்பரையை சார்ந்தவர், சைவ சமயத்தினர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக புறப்பொருள் வெண்பாமாலை நூல் அமைப்பு பற்றி பார்க்கலாம். இந்த நூல் 12 படலங்களை உடையது. அவை வெற்றி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என்பதாகும். 12 படலங்களை தொடர்ந்து ஒளிபு அப்படிங்கிற பகுதி இடம்பெறுது. இந்த ஒளிபு பகுதியில் பாடான் மற்றும் வாகை திணையில் கூறப்படாத புறத்திணைகளுக்கு விளக்கம் தரப்பட்டுள்ளது. இந்த 12 படலங்களையும் ஆசிரியர் புறம், புறப்புறம், அகப்புறம் அப்படின்னு சொல்லி மூன்று வகையாக பாகுபடுத்தி கூறுகிறார். வெற்றி முதல் தும்பை வரை 7 திணைகளையும் புறம் எனவும், வாகை, பாடான், பொதுவியல் இம்மூன்றையும் புறப்புறம் எனவும், கைக்கிளை மற்றும் பெருந்திணை இதனை அகப்புறம் எனவும் பாகுபடுத்தி கூறியுள்ளார். இந்த 12 படலங்களுக்கும் துறைகள், சூத்திரம், கொழுக்கள், வெண்பா என்றவாறு இலக்கணம் அமைத்துள்ளார் ஆசிரியர். எடுத்துக்காட்டா வெற்றி திணை அப்படின்னு எடுத்திருக்கோம்னா அதுல துறைகள் 19. துறைகள்ங்கிறது என்ன அப்படின்னா வெற்றி திணையில இடம்பெறக்கூடிய பகுதிகளை நம்ம துறைகள் அப்படின்னு சொல்லுவோம். சூத்திரம்ங்கிறது என்ன அப்படின்னா அந்த துறைகள் எல்லாவற்றையும் தொகுத்து அதை பற்றி சொல்றது தான் சூத்திரம். கொழுக்கள்ங்கிறது சொல்ல வரக்கூடிய கருத்தை ரெண்டு அடியில சொல்றது கொழுக்கள். வெண்பாங்கிறது பாடல். இந்த மாதிரி ஒவ்வொரு திணைக்கும், அதாவது ஒவ்வொரு படலத்திற்கும் ஆசிரியர் கூறியுள்ளார். அரசன் பகை நாட்டு அரசனோட போருக்கு செல்லும் போது பின்பற்றக்கூடிய நடைமுறைகளை பற்றி சொல்றது தான் இந்த 12 படலங்களும். முதல்ல இடம்பெறக்கூடிய திணை வெற்றி திணை. அதாவது ஒரு அரசன் பகை நாட்டு அரசனோட போர் புரிய செல்றதுக்கு முன்னாடி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பசுக்களை எல்லாமே கவர்ந்துட்டு வந்துருவான். இதுதான் வெற்றி திணை. இந்த வெற்றி திணையில துறைகள் 19, சூத்திரம் 1, கொழுக்கள் 20, வெண்பா 21. ரெண்டாவது கரந்தை திணை. கரந்தை திணைங்கிறது என்ன அப்படின்னா அரசன் பகை நாட்டில் உள்ள பசுக்களை எடுத்துட்டு வந்துடுவான். அந்த பசுக்களை திரும்பியும் தன்னுடைய நாட்டுக்கே பகை நாட்டு அரசன் மீட்டு கொண்டு வருவான். இதுதான் கரந்தை திணை. இதுல துறைகள் 13, சூத்திரம் 1, கொழுக்கள் 14, வெண்பா 14. மூன்றாவதா வஞ்சித்திணை. இதில் என்ன அப்படின்னா, அரசன் பசுக்களை கவர்ந்துட்டு வரான். ஆனால் பகை நாட்டு அரசன் கவர்ந்து வந்த பசுக்களை திரும்பலையும் மீட்டுட்டு போயிடுறான். இதனால வஞ்சித்திணையில என்ன ஆகும் அப்படின்னா, அரசன் அந்த நாட்டு மேலே போர் தொடுறதுக்காக தன்னுடைய படைகளை அழைத்து செல்வது தான் வஞ்சித்திணை. வஞ்சித்திணையில இடம்பெறக்கூடிய துறைகள் 20, சூத்திரம் 1, கொழுக்கள் 25, வெண்பா 25. நான்காவது காஞ்சி திணை. படையெடுத்து வரக்கூடிய அரசனை எதிர்த்து நின்று போரிடுறதுக்கு தயாராக நிற்கிறது. இது காஞ்சி திணை. இதில் இடம்பெறக்கூடிய துறைகள் 21, சூத்திரம் 1, கொழுக்கள் 25, வெண்பா 25. ஐந்தாவது உழிஞை திணை. பகை நாட்டு அரசனுடைய மதிலை சுற்றி வளைத்து கொள்ளுதல். இதில் வரக்கூடிய துறைகள் 28, சூத்திரம் 1, கொழுக்கள் 32, வெண்பா 32. ஆறாவது நொச்சித்திணை. இதில் அந்த அரசன் மதிலை சுற்றி வளைத்ததும் அந்த அரசன் தன்னுடைய நாட்டுக்குள்ள வராம அந்த மதிலை உள்ள நின்றே பாதுகாக்கிறான் பகை நாட்டு அரசன். இது நொச்சித்திணையாகும். இதில் இடம்பெறக்கூடிய துறைகள் 8, சூத்திரம் 1, கொழுக்கள் 9, வெண்பா 9. ஏழாவதா தும்பை திணை. அரசனும் பகை நாட்டு அரசனும் எதிரெதிரே நின்று போர் செய்யக்கூடிய நிகழ்வு. இதை தும்பை திணை அப்படின்னு சொல்றாங்க. இதில் இடம்பெறக்கூடிய துறைகள் 23, சூத்திரம் 1, கொழுக்கள் 28, வெண்பா 28. எட்டாவதா வாகை திணை. ரெண்டு அரசர்கள் போர் புரியும் போது அதுல யார் வெற்றி பெறாங்களோ அவங்க வாகை பூவை சூடி மகிழ்வாங்க. இதை பத்தி பாடுறது தான் வாகை திணை. இதுல இடம்பெறக்கூடிய துறைகள் 32, சூத்திரம் 1, கொழுக்கள் 34, வெண்பா 34. ஒன்பதாவது பாடான் திணை. எந்த அரசன் வெற்றி பெற்றானோ அவனுடைய வெற்றி சிறப்புகளையும் அந்த அரசனுடைய புகழ், வீரம், கொடை இதை பற்றி பாடுவதுதான் பாடான் திணை. இதில் இடம்பெறக்கூடிய துறைகள் 47, சூத்திரம் 1, கொழுக்கள் 51, வெண்பா 51. பத்தாவது பொதுவியல். புறத்திணைகளில் கூறப்படாத கருத்துக்களையும் பொதுவான கருத்துக்களையும் பற்றி சொல்றது தான் பொதுவியல் திணை. இதில் இடம்பெறக்கூடிய துறைகள் 37, சூத்திரம் 4, கொழுக்கள் 45, வெண்பா 45. 11 கைக்கிளை. இது ஒருதலை காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆண்பார் கூற்று, பெண்பார் கூற்று அப்படின்னு சொல்லிட்டு இரு பகுதிகளை உடையது. இதில் இடம்பெறக்கூடிய துறைகள் 19, சூத்திரம் 2, கொழுக்கள் 21, வெண்பா 21. 12வது திணை பெருந்திணை. இதை பொருந்தா காதல் இல்லைனா பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலையும் ஆண்பால் கூற்று, இருபார் கூற்று என இரு பகுதிகளை உடையது. இதில் இடம்பெறக்கூடிய துறைகள் 36, சூத்திரம் 2, கொழுக்கள் 37, வெண்பா 37 என்பதாகும்.
இந்த 12 திணைகளையும் தொடர்ந்து ஒலிபு அப்படிங்கிற பகுதி இடம்பெறுது. இந்த பகுதியில் பாடான் மற்றும் வாகையில் கூறப்படாத புறத்துறைகளை பற்றி விளக்கம் தரப்பட்டுள்ளது. இதில் ஒரு சூத்திரமும் 19 வெண்பாக்களும் இடம்பெறுகின்றன. கொழுக்களின்றி இந்த பகுதி அமைந்துள்ளது. இந்த 12 திணைகளையும் ஒரு கதை போல ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். வெற்றி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி உளிஞைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக உளிஞை நொச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இது 12 திணைகள். இதை எப்படி கதை போல ஞாபகம் வைக்கணும்னு சொல்கிறேன். அரசன், பகை அரசன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேராக நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை அரசன் என்ன செய்கிறானா, ஒரு நாட்டை கைப்பற்றணும்னு நினைக்கிறான். கைப்பற்ற நினைக்கக்கூடிய நாட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பசுக்கள் எல்லாத்தையுமே கவர்ந்துட்டு வந்து தன்னுடைய நாட்டில் கொண்டாந்து வச்சுக்கிறான். அப்போ அந்த பகை நாட்டு அரசன் இங்கே கவர்ந்துட்டு வந்த பசுக்களை மீட்டு வந்து திரும்பியும் தன்னுடைய நாட்டுக்கே கூட்டிட்டு போகிறான். இதனால கோபப்பட்ட அந்த அரசன் என்ன செய்யறான்னா, தான் கைப்பற்ற நினைச்ச நாட்டுக்கு போர் தொடுக்கிறதுக்காக தன்னுடைய படைகளோட அந்த நாட்டுக்கு போகிறான். அங்கே போகும்போது இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பகை நாட்டு அரசன் தன்னுடைய படைகள் மூலமா வரக்கூடிய அரசனுடைய படைகளை எதிர்த்து நின்று போர் புரியறதுக்கு தயாரா நிற்கிறான். இதனால அந்த அரசன் கோபம் கொண்டு அந்த பகை நாட்டு அரசனுடைய மதில சுற்றி வளைக்கிறான் தன்னுடைய படைகளோட. இதனால பயந்து போன பகை நாட்டு அரசன் அந்த மதிலுக்கு உள்ளே நின்று இந்த அரசனுடைய படைகள் தன்னுடைய நாட்டுக்கு வராம தடுத்து நிற்கிறான். அதுக்கப்புறமா 2 பேருக்கும் போர் அதிகமாகுது, போர் நடக்குது. இந்த போர்ல அரசன் வெற்றி பெறான். வெற்றி பெற்று வாகை பூவை சூடிக்கொள்றான். இந்த வெற்றி பெற்ற அரசனுடைய புகழ், வீரம், கொடை இதெல்லாம் பற்றி பாடுறது தான் பாடான் திணை. இந்த புறத்திணைகள்ல கூறப்படாத கருத்துக்களையும் பொதுவான கருத்துக்களையும் கடைசியா சொல்றது தான் பொதுவியல் திணை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து கைக்கிளை. கைக்கிளைங்கிறது ஒருதலை காதல் இல்லைன்னா ஒருதலை காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பெருந்திணை, பொருந்தா காதல் இல்லைன்னா பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான் புறப்பொருள் வெண்பாமாலை அப்படிங்கிற பகுதி. இந்த பதிவுல புறப்பொருள் வெண்பாமாலை பத்தி பார்த்தோம். இதோட இந்த பதிவு முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.